நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரோச் பார்க், அதாவது அந்த கொடைக்கிட்ட தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா இதுக்கு முந்தைய பதிவு ஒன்று போட்டிருப்போம். உயிர் இறை பிடிச்சி இறாலு மீன் பிடிச்சி வந்து நம்ம செப்பிலி மீன் சின்ன சின்ன செப்பிலி பிடிக்கிற மாதிரி போட்டிருப்போம். அதில் வந்து ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகி மிஸ் ஆகிட்டு இன்றைக்கி கொடுவா செட்டப் நம்ம வீட்டில் போட்டிருந்தோம், எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி இறாலு ஏதாவது பிடிச்சி அதை கொண்டு போய் போட்டு ஏதாவது மீன் பருவட்டு ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு டப்பா செஞ்சுருக்கோம். அந்த டப்பா காட்டுறேன், இதை பாருங்கள். இந்த டப்பா வந்து நம்ம உயிரேரியை கொண்டு போகிற ஈஸியான மெத்தேடு. பெரிய அளவில் செலவழிக்க வேண்டாம். ஒரு ஓட்டை போட்டிருக்கோமா, அப்படி ஓட்டை போட்டிருக்கோமா, இந்த சைட்லேயும் ஓட்டை போட்டிருக்கோம். இப்படி கொஞ்சம் தூரம் ஓட்டை போட்டிருக்கணும், இந்த மேலே கயிறை கழிக்கணும், அவ்வளோதான். இதோட ஃபுல் வீடியோலாம் நம்ம உள்ளே போட்டிருக்கோம், பழைய வீடியோவில் கிடக்கு. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா பழைய வீடியோ போய் பாருங்கள். மொதல் முதல்ல வீடியோ போட்டிருப்பேன், அதில் இருக்கும். இதில் வந்து நம்ம இறாலுகள் எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணி கொண்டு போய் அங்கே உயிரேரியை குத்தி விட போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்னென்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இறால் இருக்கா?
கிடக்கு இறால் கிடக்கு.
சூப்பர்.
ஒரு மூன்று நாள் போல வந்துருக்கும் இன்னைக்கு. அதுக்கப்புறம் அங்கிட்டு மடையிட்ட போட்டு பார்ப்போம்.
ம், நல்ல இருட்டு.
நல்ல சைஸ் இறாலே இருக்கு.
ஆமாம் சார்,
இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, இறால் வந்துருக்கு, அந்த வந்துருக்கு மீன் முறை மீன். ஆ முரளி மீன் மாதிரி இறால் மாதிரி இருக்கு.
முரலா இது? ஆமாம், இறால் மாதிரியே இருக்கு. அண்ணா தண்ணியை எடுத்துகிட்டு வந்துடுவா.
ஆமாம்,
ம், இதில் ஒரு இறால் கிடந்தானே
உள்ள கிடக்கு.
கிடக்குண்ணே. ம், சரி, நம்ம தண்ணியை சேஃப்டி பண்ணிட்டு வந்துடும். ஏன்னா சூப்பர்.
பாருங்க எவ்வளோ சைஸ் இறால் பார்த்தீங்களா? இந்த இறால் உசு பிறைக்கு சூப்பராக இருப்பான். வெள்ளை இறால் தான் வருது.
ம், இப்போ தண்ணியை கச்சப் பண்ணிட்டு வந்துடும்.
சரி, ஒரு வீச்சில் ஒரு நாலு அஞ்சு இறால் வந்திருக்குன்பா. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? இந்த இறால் அப்படியே தண்ணிக்குள்ள விட்டுறோம். இந்த மாதிரி டப்பாவில் ரெடி பண்ணி தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இன்னும் அப்படியே உள்ளே நீந்த ஆரம்பிச்சிடும். ரெண்டு செகண்ட் ஆகும், நீந்திடுவான். அவ்வளோதான். இப்படி சேஃப்டி பண்ணி கொண்டு போவோம்.
தெரியுது போட்டு போட்டு.
செவன் நல்லா ஆக்டிவாக இருக்கு.
நண்பா, எவ்வளோ நேரம் வீச்சு வேலை வீசணும் பார்த்தீங்களா? ஒரு வீச்சுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. வீசி ஓரளவுக்கு சேர்த்துட்டோம். இறாலை பாருங்க, தெரியுதுங்களா? இன்னைக்கா தெரியும் நம்புகிறேன்.
தெரியுது தெரியுது. அது அரைக்குறை தண்ணிக்குள்ள இருந்தாலும் தெரியுது.
ஓகேங்களா?
தண்ணியில தண்ணியில விட்டா தலைவர் அப்படி துள்ளி துள்ளி போகும், அப்ப தெரியும் மக்களுக்கு.
இல்லை இல்லை பாருங்க, தெரியுதுங்களா?
மினுக்குது.
சரிம்மா, அந்த பாலத்தில் போய் ஏதாவது மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். பாலத்துக்கு வந்து ஒரு தூண்டி குத்தி வச்சிட்டோம். இதா பாருங்க, இறால் இருக்கா? இறால் இப்போ தான் பிடிச்சி டப்பாலேருந்து எடுத்திருக்கோம். இதை குத்துற முறை வந்து இந்த இருக்கு பாருங்க. இதில் ஒரு வரி இருக்கும், ரெண்டாவது வரியில் குத்தணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போனீங்கன்னா இறால் செத்து போகும், இவ்வளோதான். அப்படியே அதுக்கு ஓவராக வலிக்காத அளவுக்கு இப்படி குத்தி இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா இப்படி இருப்பான். அதை அடிக்காம பார்த்தீங்களா, பட்டு பட்டுன்னு அப்படி அடிப்பான். இப்படி அடிக்கும்போது மீன் அடிச்சிரும், நம்ம உள்ளே இறக்கிரும். நரம்பை இலக்கிட்டு இருக்கோம். அப்படியே வரிசையாக வச்சிட வேண்டியதான். இந்த நரம்பு வந்து அப்படியே பாலத்துக்கு கீழே போகணும்பா. நீள கீழே போச்சுன்னா பருவட்டு மீன் கீழே நிற்கும், இதுக்கு கீழே நிற்கும். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பிடிக்கும் அப்படிங்கிற வாய்ப்புக்காக போட்டுட்டு இருக்கோம். பார்ப்போம். இதை பாருங்க, அண்ணனுக்கு மீன் அடிச்சு. தூக்குங்க தூக்குங்க, நைஸாக தூக்குங்க.
வெளிச்சத்தில் பாருங்க. இந்தா தூக்கிடுவா தூக்கிடுவா.
ஆ ஆ, பார்த்து பாரு, வெளியே தெரியல. ஆ தூக்குங்க தூக்குங்க.
ஓட்ட ஒன்று அத்துட்டு அதுதான்
என்ன அச்சச்சோ, என்ன மீன்? மொதல் மீன் நம்ம அண்ணன் ஆன்லைன்ல அடிச்சிருக்கு. ஏ பாருங்க, அரை கிலோ இருப்பான். ஏ பெருமைடா, ஹாஃப் கேஜி இருக்கும். சூப்பர் பீசி. ஏய் பாரு, பொட்டியே லைன்ல அடிச்சிருக்கு
சின்ன லைனு சரி கொண்டு வர்றதுக்குள்ளே இதாயிட்டு
பாத்தீங்களா? மொத மீன் விட்டுட்டாங்க. நான் ஓடி வந்து ஒரு அடி ஏத்திட்டேன். சூப்பர், தரோம் தரோம் தரோம்.
செவன்
அடுத்ததான் மீன் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, ரெண்டா மீன் பிடிச்சிருச்சு. அந்த மீன் எடுத்தா ரெண்டு மீனா இருக்கணும்பா. மிஸ் பண்ணிட்டு ஆகலே. இதுல அடுத்து ஏதாவது அடிக்கும். அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு அடுத்து அடுத்த மீன் பொடுசோ சிறுசோ இந்தா பாருங்க.
இவனையும் விட்டா அவ்வளவுதான். அதே தான் நேற்று உள்ளவன் தான் இவன், நமக்குன்னே வருவான் போல.
ஏய்
நீதான்டா டிரைவரு பாரு.
பாறை, ஏதோ ஒன்று அடிச்சிட்டு இருக்காங்கல்ல.
சார் இப்பதான் எடுத்து போட்டு வந்தேன். இல்லை ஓடுதா எதுவும்?
ஆ இல்லை இல்லை, ஏதாவது ஒன்று அடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? மொத மொத மீன் விட்டுட்டாங்க, ரெண்டாம் மீன் செப்படி நம்ம கரை ஏற்றிட்டோம், மூணாம் மீனை தூக்கிட்டாங்க.
நானா இருந்தா அந்த மீனை தூக்கி இருக்க மாட்டேன்.
ஆனால் அதில் என்ன டுஸ்ட் அப்படின்னா அது வந்து நாற்பது பாயிண்ட், அதில் நாற்பது ஐம்பதா ஐம்பது பாயிண்டா ஐம்பது பாயிண்ட் நரம்பு, பொடி நரம்பு அதில் தூக்கி வச்சு அதான் ஒரு பெரிய டுஸ்டே.
ஆமா தல, ஐம்பது பாயிண்ட் நரம்பு ஒடி நரம்புல அந்த மீன் வந்திருக்கு.
பாறை இங்கே எப்படி தான் தலைக்கு கை வைக்கிறதா தெரிய மாட்டேங்கி. பாறை கரெக்டாக தலைக்கு அடிச்சிருது. சூப்பர் சூப்பர் தலை, சூப்பர் தலை. அது நல்லா ஒழுங்கிட்டு சரி நம்ம அடுத்து ஏதாவது மீன் கடிக்குதா அப்படிங்கிற பார்ப்போம்.
ஆமா நல்ல
நம்ம ரோலு நெட்டுக்கு வச்சுருக்கோம். அது பாருங்க, ஒன்று, அடுத்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. அங்கே ஒன்று இருக்குது. வரிசையாக ரோல் வச்சுருக்கோம் சரிங்களா? எதில் அடிக்க அப்படிங்கிற பார்த்துருவோம். அங்கே பாருங்க, நம்ம அண்ணன் ஒரு மீன் அடிச்சிருக்காங்க பாருங்க. என்ன மீன் பாருங்க, ஏ
என்ன மீனுன்னு தெரியல. இதான் அப்பவே அடிச்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
செம்மையா இருக்க மீன்.
இந்த அத்துட்டு பாத்தீங்களா?
அச்சதே ரோடு ரோடு போகுது, ரோடுக்கு போகுது, ரோடு போகுது, ரோடு போகுது.
அத்துட்டு நேரம் போனா போதும்.
ஆ நரம்பு போச்சு, நரம்பு போச்சு.
இந்த சீக்கிரம். எவ்வா.
பாருங்க நண்பா. ஆனால் அந்த மீன் முள்ளா இருக்கும் நண்பா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, இது வெங்கடை வெங்கடை.
ஆ அந்த மீன் முள்ளா இருக்கும், வெங்கடை கிடையாது,
ஆ குழஞ்சானா?
குழஞ்சம் கிடையாது. இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல நண்பா.
ஆ
அந்த மீன் பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? எனக்கு கன்ஃபார்மாக தெரியல.
என்னங்க
பாருங்க, வித்தியாசமான ஒரு மீன்.
வண்டி லாரி எல்லாம்
தூக்கிட்டாரு, கட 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 கடன்னு உருளுது, ஓடி வந்திருக்காரு ஒலிம்பிக்ல ஒண்ணு மாதிரி. எப்படியா மீனை தூக்கிட்டாரு.
ஐயோ அத்துட்டு பாருங்கண்ணே, உள்ள உள்ள வாய்க்குள்ள தான் இருக்கு அத்துட்டு.
ஆ முள்ளுங்க வாய்க்குள்ள இருக்குமோ? சரி ரைட்டு, அடுத்து முள்ளு கட்டி போடுவாரு. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காரா அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஆமா
அண்ணனுக்கு அடுத்து ஒரு மீன், அடுத்து ஒரு மீன், அடுத்து ஒரு மீன். ஏ வெற்றி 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 வெற்றி.
விஷம்ல வந்திருக்கு விஷம்.
இதான் கெளுரு. ஐயய்யா
நானும் வேற என்னமோ நினைச்சேன், விஷம் தான் வந்திருக்கு. சரி
சூப்பர். அண்ணன் மூணு மீன் தூக்கிட்டாங்க. நமக்கு ஒன்றும் ஒன்றுங்க வாய் வைக்கல, பார்ப்போம்.
அவன் பாருங்க, அவன் வாயில இறாலை எப்படி முழுங்கி வச்சிருக்கான்.
ஆ இறால் வெளியே தெரியுது பாருங்க. இவனுக்கு கூட தேவைப்பட்டிருக்கே.
சே சரி.
சே சரி ரைட்டு, அடுத்து ஏதாவது பிடிக்கான்னு பார்ப்போம். ஆனால் செத்தரால் தான் போட்டாங்க.
ஆ சரி சரி
செத்தராளுக்கு கெழு பிடிச்சிருக்கு. உயிரோட உள்ளதுக்கு வந்து செப்பலி ஒன்று பிடிச்சாங்க. இன்னொரு மீன் பிடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த மீன் எனக்கு பேர் தெரியல, மறந்துட்டேன். தெரிஞ்ச நண்பர் இருந்தீங்கன்னா அதில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன், ஞாபகப்படுத்திக்கிறேன் சரிங்களா? சூப்பர்.
சரிங்களா?
தெரியாது தெரியாது தெரியாது, மீன் தெரியாது.
ஆ சரி சரி சரி, நீங்கள் எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
தூக்கியாச்சு, தலையோட அடுத்த லைன்ல தூக்கியாச்சு. ஏய்
ஏலா அதே தான், அதே பெக்கர் தான். சரி சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாத்தீங்களா?
செமண்ணா.
தலை அவசரத்துல பிளாஸ் கூட போடாம இருக்காரு பாருங்க.
ஐயோ
சல்லன்னு இழுத்துட்டு போயிட்டு இந்த பாரு சின்ன சைஸ். நம்ம இதுக்கு முந்தைய பதியில பிடிச்ச பதியில அதே சைஸ். இதுக்கு முன்னாடி பிடிச்ச செப்பலி வந்து நல்ல சைஸ், சின்ன சைஸ் தான் அடிச்சிருக்கு. தலை இதோட நாலாவது மீன் நண்பா, நாலாவது மீன். நம்மளும் ஆறு லைன் போட்டிருக்கோம். வாய் வச்சு நக்கி கூட பார்க்கல. ஆனா தின்னுட்டு தின்னுட்டு போயிருது. ராளை மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு இருக்கேன். அதாவது கடிச்சு அப்படி ராளை பிச்சுட்டு போயிடும், செத்து போகும். அதை திருப்பி நம்ம எடுத்து மாத்தி போடணும். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாத்தி போடணும். ஆஹ் இறால் உயிரோட இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும் முதல்ல. பாருங்க, பொடி அன்னையில தான் அடிக்கும். எப்படி கிடந்து அடிக்காம பாத்தீங்களா? நல்லா முழுங்கிடுவான் நண்பா, நல்லா முழுங்கிடுவான். நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மிஸ் மீன். சரி, இதை நம்ம எடுத்துட்டு அடுத்து ஏதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு சுவாரஸ்யமான பதிவு நண்பா, சுவாரஸ்யமான பதிவு. அடுத்த மீன் வந்துட்டு இருக்கு பாருங்க.
தெரியலையே.
என்னது என்னது என்னது? ஏ செப்புலி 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 கொல்லு ராகா
கொள்ளு கொள்ளு கொள்ளு. வா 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 வா. எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எங்க தலை போறீங்க?
வாருங்க.
எங்க எங்கம்மா குடும்பத்தோட தப்பிக்க பாக்கீங்களா?
இதோட எத்தனாவது செப்புலி நண்பர்களே பாத்துக்கங்க. மூணாவது செப்புலி அடிச்சிருக்காங்க.
ஏ எம்மா நல்ல சைஸ்.
நல்ல சூப்பர் சைஸு, ஒரு அரை கிலோ சைஸ் இருக்கும். முதல்ல பிடிச்சது வந்து அரை கிலோன்னு சொல்லிட்டேன், அது ஒரு முக்கால் கிலோ சைஸ் நெருக்கி வரும். இது கொஞ்சம் சின்னது. நான் கடைசியை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு மீன். இப்போ கொஞ்சம் லைட்டாக ப்ளீடிங் ஆகுது. உள்ள முழுங்கிட்டான்.
ஆ சரி,
ஆமாம் அதிலா சூப்பர். அவ்வளோ உள்ளே தான் கிடக்கு பாருங்க. முள்ள அப்படியே நரம் மட்டும் தெரியுதா? உள்ளே போயிட்டு. சரி ரைட்டு, இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து ஏதாவது அடிக்கா அப்படிங்கிற பார்த்துருவோம். தலை லைன் அந்த பக்கம் கிடக்கு.
இதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, இங்கிட்டு அடிச்சு எடுத்துட்டு இருப்போம், அங்கிட்டு அடிச்சிரும்.
இப்ப அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதுக்கே பயங்கரமா இருக்கு.
ஆ இல்லை, ஏன்னா வண்டிகளே இதில் பக்கத்துலேயே வந்து வரும் நண்பா.
வண்டி ரொம்ப டேஞ்சரான இடமா இல்ல?
ஆ டேஞ்சரான இடம் கொஞ்சம், அதுதான் பிரச்சனை.
அதுக்காக தான் மம்மி மம்மி ஓட வேண்டியதா இருக்கு.
அண்ணன் ஒரு வழியாக மீனை வெளியே எடுத்துட்டாங்க. நல்லா முழுங்கி உள்ள வரைக்கும் ஏறிட்டு அதான் ப்ளீடிங் ஆகிருக்குது. முள்ளை கட் பண்ணி விட்டு உரி எடுத்துட்டாங்க. அரைகுறை உயிரில் தான் இருப்பான், ஏன்னா உள்ளே ஒழுங்கிட்டான்ல, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு இவ்வளோ நேரம். சரி, அடுத்து ஏதாவது அடிக்காரா அப்படிங்கிற பாப்போம்.
ஆமா
அது பையில கொண்டு போய் போட்டுருவாரு. நம்ம நிற்கிற வியூ தெரியுதுங்களா? ஃபஸ்ட் பாலம். இதிலெல்லாம் ஒரு மூன்றரை கிலோ கொடுவா வரைக்கும் நான் அடிச்சிருக்கேன் நண்பா. நம்ம யூடியூப்புக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி முதல்ல நிறைய இதை தான் வேலை நமக்கு. கொடுவா கொடுவா நைட்டு அன்டயத்தில் வந்து பிடிப்பேன். உங்கள் லொக்கேஷனே காட்டிடும் அப்படிங்கிறக்காக காட்டுறேன்.
வந்துருவானா? வந்துடல வந்துடல. ஏதாவது தெரியுதா? கண்ணு தெரியலையே. ஐயோ அப்பா தூக்கிட்டாரு. சூப்பரு.
ஓகே, அடுத்து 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 தலைக்கு அடி அடி அடிய வருங்க.
இப்ப அடிச்சு தட்டிக்க தட்டிக்க தட்டிக்க
ஒரே செப்பலி அடிதான்.
பொருள் செப்பலிதான்.
சூப்பரு பாருங்க.
சே, இவ்வளவு நேரம் இங்கே தானே என்ன? இப்பதான் இறைய மாத்தி போட்டேன்.
ஒண்ணு கெட்டு போலியே, முடிச்சிட்டோம்ல முடிச்சிட்டோம்ல.
ஆ
ஓடி வந்து பாருங்க அண்ணா அடுத்து ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. என்ன மீன் தெரியுதா? லைன் அதிர்ச்சி தெரியுமா? அந்த மீன் தான். இன்னும் கொஞ்ச நேரம் அத்து இருக்கும்.
ஏன்னா வாய் கிழிஞ்சு அப்பதே வாய் கிழிஞ்சு தான் அத்து போயிருக்கு.
உங்க பாருங்க, வாயை பாருங்க, வாய் வாய் எப்படி கிழிஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க. ஓ ரோட்ல வந்துடாம லாரி லாரி ஏறியும்
டார்பூன் டார்பூன் ஏன்னா இது டார்பூன் நினைக்கிறேன் யாரு?
பாருங்க.
ஏன்னா அது தமிழ்ல தெரியல.
சூப்பரா இருக்கு மீன் பாக்குறதுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு.
செம்மையா
சே பாருங்களேன்,
இருக்கு. எங்கடா இருந்த செல்லக்குட்டி?
எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. ஆனா முள்ளா இருக்கும் நண்பா அந்த மீன் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
நம்ம சபிக்கிலே அந்த மீன் பிடிச்சிருக்கோம். என்ன இந்த யூடியூப்ல பதிவிட்டதுக்கு அப்புறம் நிறைய மீன் பிடிக்கல. வாழை மீன்ல இருந்துலாம் பிடிச்சிருக்கேன் சபிக்கில. பாருங்க இதீலா அது வாய் எப்படி இருக்கு பாருங்க.
பல்லாக் பல்லாக்குங்கிறான் அப்படியே.
இதே மாதிரி இது அதை விட வச்சு பெருசு நினைக்க கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சம் சைஸாக தான் இருக்கு.
ஆ கொஞ்சம் சைஸ் மீன். சூப்பர் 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 சூப்பர். தல இது என்னமோ அது கூந்தல் மாதிரி கிடக்கு. கூந்தல் கருப்பு. ஆஹா, ஏ என்னடா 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 தண்ணிக்குள்ள போயிடாதடா.
அப்பா அப்பா தம்பி தம்பி தம்பி,
மாஸ் காட்டுறா இருப்பாங்க நண்பா. நம்ம ஒண்ணுமே பிடிக்கல நண்பா. அண்ணன் இன்னைக்கு நரி முகத்துல முழிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கேன்.
இல்ல எல்லாம் பகவான்
மேல உள்ளவன் பார்த்து கொள்வான் அப்படின்ன மாதிரி மாஸ் காட்டுறாரு நண்பா.
பகவான் செம்மையா இருக்குதுல்ல. நல்ல வாய், அந்த கண்ணு
ம் சூப்பர் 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 தல. போய் சங்கத்துல சேர்த்துருங்க.
சேர்த்துருவோம்.
நமக்கு இது முந்தைய பதிவு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். உள்ள பைக்கில் தான் அவ்வளோத்தையும் போட்டு வச்சிருக்காரு. நான் கடை பாருங்க.
எப்பா
கடைசியாக நான் உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை மீன் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத. நம்ம பிடிச்சிருக்கோம்னு சொல்கிறத விட தலை இன்னைக்கு ஆனால் உண்மையிலே தெரிஞ்சிட்டாரு. ஆன்லைனுன்னா தலையை மிஞ்ச முடியாது. ஸ்டிக்கில் சொல்லுங்க, நம்ம ஏதோ அடிச்சிருவோம்.
எல்லாம் தங்களிடம் கொடுத்த யானை பால் மண்ணா
ஆன்லைனில் பாருங்க, ஆன்லைனில் நமக்கு கடிக்க மாட்டேங்குதுன்பா. சரி, லக்கை பொறுத்து தான்.
லக்கு தான், அதிர்ஷ்டம் தான்.
இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்ல போனால்.
ஏன்னா எத்தனை ஒன்பது லைன், ஒன்பது இல்லை கிட்டத்தட்ட பத்து லைன் கிட்ட போட்டு ஒன்பது லைன் போட்டிருக்கோம்.
இதில் ஒரு காமெடி என்னன்னா, நான் ஆறு லைன் வச்சுருக்கேன்.
ஆமா,
ஆறு லைன் போட்டிருக்கேன், பருவ ஆளாக போட்டிருக்கேன். தலை வந்து ரெண்டு லைன் கொண்டு வந்தாங்க. நம்ம ஒரு லைன் பொடி லைன் கொடுத்தோம். மூணே லைன் தான் தலையோட லைனு. மூணு லைனுமே மீன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு. அப்போ பார்த்துக்கோங்க. நான் பார்க்க நானே இருந்தாலும் சரி, அதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, நான் நல்லா மீன் பிடிப்பேன். எனக்கு அடித்தா தானே பிடிக்க முடியும். ஏன்னா எல்லா நாளும் பிடிக்காது. அதுதான் ஒரு ரீசன். மெயினாக அதுக்காக தான் சொல்கிறேன். பிறகு நான் வந்து போட்ட உடனே பிடிச்சிருவேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. யார் யாருக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்கள் துண்டியில் டபக்குன்னு வாங்கி வச்சிடலாம். ஒரு துணி தான் போட்டுட்டு இருப்பீங்க, டக்கு டக்குன்னு பிடிக்கலாம். அது நம்ம கையில் எதுவுமே இல்லை, லாட்ரி மாதிரி தான் மீனை பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம அண்ணன் லைனில் இன்னொரு மீன் அடிச்சுட்டு அது என்ன ஆயிட்டுன்னா இதை கவனிக்கவே இல்லை. அடித்த உடனே இந்த பாருங்க செப்புளி.
மறுபடியுமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா
அடிச்சு இதை இழுத்து உருண்டை நாங்க பாக்கல. இந்த பாருங்க, வாட்டர் கேன்ல சுத்தி வச்சிருக்கோம்.
ரோலரு ரோலர் தான் போயிருக்குன்னு நினைச்சோம்.
ஒரு ரோலர்ல வச்சிருந்தோம். அது உருண்டு உள்ள போயிட்டு லைன் அதிகமா இருந்தோம்னா அதான் அவனால போக முடியல, டயர்ட் ஆகிட்டான். ஓடி ஓடி டயர்டாகி அவனே ஒரு ஓரமா நின்னுட்டான். இப்ப எடுக்கும் போது மீன் வருது பாத்தீங்களா? அண்ணனுக்கு லாட்டரி எங்க இருக்கு பாத்தீங்களா நண்பா? சொன்னேன்ல நான் தான். மூணு லைன் போட்டாரு, மூணு லைன்லுமே மீன் அடிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
சூப்பர் தலை, செம. ஆனா ரோலர் போயிட்டு பாருங்க.
போனா போகுதுல, மீன் பிடிச்சிட்டோம்ல, அதுதான் முக்கியம்.
ம்,
ஒவ்வொன்றும் லாஸ் ஆகதான் செய்யும்.
சேதாரம் வரதான் செய்வீங்களோ?
ஆமா, சேதாரம் இல்லாம பார்க்க முடியுமா?
சரிண்ணே, சரி.
சரி, நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு கிளம்ப போறோம்.
ம்.
எவ்வளோ மீன் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன் சரிங்களா? இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் இருப்போம். மணி பத்து மணிக்கு மேலே ஆயிட்டு. சரி, இன்னைக்கு பதிவு வெயிட்டாக இருக்கும்னு நினச்சி வந்தேன். அதே மாதிரி பரவாயில்ல, எதிர்பார்த்த மாதிரி இருக்கும் நண்பா, இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பாலத்தில் அண்ணனும் நானும் தூண்டி போட்டதை பார்த்துருப்பீங்க. உயிர் இறால், உயிர் இறாலை குத்தி நாங்கள் வந்து இன்னைக்கு தூண்டி போட்டோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற காட்டுறேன். இங்க பாருங்க, செப்பலியை பாருங்க, நல்ல சைஸ் செப்பலி முதல்ல அடிச்சது. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சைஸாக அப்படியே மாறிச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் தலா எப்படி அடிச்சார் பார்த்தீங்களா? இன்னும் இறால் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது. இந்த பாருங்க, உயிரோட தான் இருக்குது இறால். தெரியுதுங்களா? நமக்கு டைம் ஆகிட்டு அதனால் கிளம்பிட்டோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். வித்தியாச வித்தியாசமான ஸ்பாட்டு, வித்தியாச வித்தியாசமான முறைகளில் நம்ம மீன் பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க சரிங்களா? பாய், மற்றொரு வீடியோல சந்திப்போம் நண்பர்களே.